So hi, welcome back to our channel. And இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா வந்துட்டு குரூப் ஃபோர் பிகினர்ஸ், ஓகேங்களா? ஸோ இப்போ குரூப் ஃபோர் வந்துட்டு இந்த வருஷத்துல இருந்து தான் நான் படிக்க போறேன், குரூப் ஃபோர்னால எனக்கு என்னன்னு தெரியாது, இப்போதான் புதுசாக படிக்க போறேன் அப்படிங்கிற ஸ்டூடெண்ட்டும் சரி, ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்கவங்க ஓகே இதுக்கப்புறமா குரூப் ஃபோர் படிக்கலாம் அப்படிங்கிற முடிவுல இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, ஓகேங்களா? ஸோ எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், இந்த வருஷம் வந்துட்டு குரூப் ஃபோர்ல ஒன் ஃபிஃப்டி கொஸ்டின் கிட்ட வந்து சிலபஸ் பேலன்ஸ் ஃபிஃப்டி கொஸ்டின் வந்து நமக்கு அவுட் சோர்ஸ் போயிருக்கு, ஓகேங்களா? ஸோ அந்த அவுட் சோர்ஸ் புக்கெல்லாம் எங்க படிக்கலாம் அப்படிங்கிறது வந்துட்டு ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்க ஸ்டூடெண்ட் கூட அந்த கொஸ்டினை பார்த்தா ஓகே இது அவுட் சோர்ஸ், இது இந்த மாதிரி கேட்டிருக்காங்க, எங்கிருந்து கேட்டிருக்காங்க அப்படின்னாவது தெரியும், ஓகேங்களா? ஸோ புதுசா படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா அது அவுட் சோர்ஸா அப்படின்னாலே தெரியாது, ஓகேங்களா? ஸோ இது வந்துட்டு மெயினாக பிகினர்ஸ்க்காக தான். பிகே பிகினர்ஸ் வந்துட்டு படிக்க ஸ்டார்ட் பண்றீங்கன்னா அவுட் சோர்ஸ் எங்கிருந்தெல்லாம் படிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போறோம், ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்க ஸ்டூடெண்ட்டும் வந்துட்டு இதுக்கப்புறம் புக்கு மட்டும் படிக்காம நான் சொல்ற அவுட் சோர்ஸை கொஞ்சமாவது கொஞ்சம் கொஞ்சமா ஆட் பண்ணி படிச்சுக்கோங்க, ஓகேங்களா? So completely T N P S C side தான் ஃபால்ட்டு, அது எல்லாமே நம்ம பேசிட்டோம். பட் இருந்தாலும் ரியாலிட்டிக்கு நம்ம சைட்ல ஏதோ கொஞ்சத்துக்கு கொஞ்சமாவது ப்ரிப்பேர் பண்ணிட்டு போய்க்கிறது நல்லது, ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்சு நைன்டி பர்சன்ட் வந்துட்டு டிஎன்பிஎஸ்சி இதுக்கப்புறம் இந்த மாதிரி கொஸ்டின் கேட்க மாட்டாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு நிறைய இஷ்யூஸ் நடந்திருக்கு. இப்போ ரீசெண்டாக வந்துட்டு ஒருத்தங்க ஒரு ஸ்டூடெண்ட் வந்துட்டு சூசைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு டிஎன்பிஎஸ்சி சைட்ல இம்பேக்ட் ஆயிருந்திருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். என்னோட இன்ஸ்டிடியூஷன் இன்ட்யூஷன் நான் சொல்றது என்னன்னா, இதுக்கப்புறம் இப்படி கேட்க வாய்ப்பு இல்லை, இருந்தாலும் நம்ம தமிழுக்கும் ஜிகேக்கும் கொஞ்சமாவது அவுட் சோர்ஸ் போய்க்கிறது நல்லது அப்படிங்கிறது என்னோட சஜஷன். ஸோ பிகினர்ஸாக இருந்தாலும் சரி, புது இது ஆல்ரெடி படிச்சுட்டு இருந்தவங்களும் சரி, இதுக்கப்புறம் குரூப் ஃபோர் எப்படி படிக்கணும், குரூப் ஃபோர் என்ன மாதிரி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்க போறோம், ஓகேங்களா? ஸோ அவுட் சோர்ஸ் புக் எங்கெங்க இருந்தெல்லாம் கேட்குறாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் வந்துட்டு பிகினர்னாலும் சரி ஆல்ரெடி படிக்கிறவங்களா இருந்தாலும் நம்ம ஒன்று மைண்ட்ல வச்சுக்கணும், ஒன் ஃபிஃப்டி கொஷின், ஓகேங்களா? குரூப் ஃபோர்ல ஒன் ஃபிஃப்டி கொஷின் வந்துட்டு புக்கு, ஓகேங்களா? ஸோ புக்கு இதை நம்ம வந்து கம்பல்சரி வாங்கியே ஆகணும். ஒன் ஃபிஃப்டிக்கு அட்லீஸ்ட் ஒன் ஃபார்ட்டி ஃபைவாவது வாங்கி ஆகணும், ஓகேங்களா? பேலன்ஸ் ஃபிஃப்டி கொஷின் இருக்கு இல்லையா, இது வந்து லக்குன்னு தான் நம்ம சொல்லணும். இது வந்து நம்ம ஹார்ட் ஒர்க் போட்டோம்னா வாங்கிடலாம், ஓகேங்களா? இது லக் பேஸ்டான கொஷின் தான், கம்ப்ளீட்லி இது லக் பேஸ்டான கொஷின் தான். இருந்தாலும் அது எங்கிருந்து கேட்டிருக்காங்கன்னு தெரியற பட்சத்துல இதுவே குரூப் ஃபோர் டிஎன்பிஎஸ்சியோட பேட்டர்னா இருக்கலாம் அப்படிங்கிற பட்சத்துல இந்த லக்குல ஐம்பது கொஷின் லக்கு அப்படின்னு வச்சா கூட அதுல ஒரு அஞ்சு கொஷின் ஆறு கொஷின் ஆவது நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டு போனா போட முடியும். எங்கிருந்து கேக்குறாங்க அப்படிங்கிறப்போ நம்ம ஆல்ரெடி வந்து தமிழ்ல நல்லா தான் படிச்சிருக்கோம், நமக்கு தமிழ் பேசிக் நாலேஜ் இருக்கு, ஓகேங்களா? ஸோ அப்போ அது இன்னும் கொஞ்சம் பேஸ் நமக்கு நல்லா இருக்கு, பேஸ்மெண்ட் கரெக்டா இருக்கு, பேசிக் எல்லாமே நமக்கு தெரியும். அப்படிங்கிறப்போ இந்த fifty question out of book போகுது அப்படின்னா அதில் தமிழ் மட்டும் நான் இன்னைக்கு வீடியோ சொல்றேன், ஜிகே அடுத்தடுத்து சொல்றேன், ஓகேங்களா? ஜிகே வீடியோ லாஸ்ட்ல சொல்றேன். ஸோ அந்த ஃபிஃப்டி கொஷின்ல ஒரு முப்பது கொஷின் அவுட் தமிழ்ல கேட்டிருக்காங்க அப்படின்னா அதுல ஒரு அஞ்சு டு ஆறு கொஷின், ஒரு பத்து பத்து டு அஞ்சு கொஷின் வச்சுக்கலாம், ஓகேங்களா? அது கேட்கறத பொறுத்து. ஸோ அதையாவது அட்லீஸ்ட் நம்ம போடணும்ல, ஏன்னா இது எல்லாருமே போட்டுருவாங்க.
ஹார்ட் ஒர்க் பண்ற எல்லாருமே போட்டுருவாங்க. எல்லாருமே நல்லா படிச்சு மெச்சூர்டான பீப்புள் தான். டென்த்து முடிச்சு ரொம்ப வருஷம் ஆயிருந்திருக்கும், நல்லா படிச்சிருந்திருப்பாங்க. அதில் ஆல்மோஸ்ட் டிகிரி படிச்சிருக்க ஸ்டூடெண்ட் தான் எழுதுறாங்க அப்படின்னு டிஎன்பிஎஸ்சி கிளைம் பண்ணியிருக்காங்க. அதனால தான் இவ்வளோ டஃபாக கேட்டிருக்காங்க அப்படிங்கிறப்போ. ஆனால் நிறைய கிராமப்புற மாணவர்கள் எழுதுறாங்க, எல்லாத்துக்குமே அண்டர்ஸ்டாண்டிங் கெப்பாசிட்டி இருக்குது. ஸோ நல்லா ஹார்ட் ஒர்க் போடுறவங்க ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் எடுத்துருவாங்க. ஓகேங்களா? இப்போ நானும் படிக்கிறேன், நல்லா எல்லா ஸ்டூடெண்ட்டும் படிக்கிறாங்க, ஃபுல்லாக ஹார்ட் ஒர்க் போடுறாங்க. இந்த வருஷம் GROUP FOUR வாங்கணும் வேணும்னு நானும் நினைக்கிறேன். இனி ஒரு ஒரு பத்தாயிரம் பேர் நினைக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நானும் ஃபுல்லாக எஃபர்ட் போட்டு இந்த ஒன் ஒன் ஃபிஃப்டிக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் கொஸ்டின் எடுத்துட்டேன், அவங்களும் எடுத்துட்டாங்க. இப்போ ரெண்டு பேர்ல யாரை செலக்ட் பண்ணுவாங்க? ஸோ எல்லாரும் அதே படிக்கிறாங்க அப்படிங்கிறப்ப நம்ம முன்னாடி போகணும் காம்படிஷன்ல அப்படின்னா நம்மளுக்கு இந்த லக் பேஸ்ட் கொஸ்டின்லேயும் கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணணும். ஓகேங்களா? மினிமம் நான் அஞ்சு சொல்றேன், ஒரு இருபது கொஸ்டின் வரைக்குமே இதுலேருந்தே ரிப்பீட்டட் அடுத்த பேட்டர்னும் கேட்குறாங்கன்னா நம்ம எடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதில் தமிழ்ல எங்கிருந்தெல்லாம் கேட்குறாங்க அப்படின்னு பார்ப்போம். இப்போ நம்ம பேட்ச் வந்துட்டு நாளைக்கு, ஓகேங்களா, செப்டம்பர் டுவெண்ட்டி எயிட். ஸோ இன்னைக்கு வந்துட்டு பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நிறைய ஸ்டூடெண்ட் வந்துட்டு GROUP FOUR படிக்கிற பிகினர் ஸ்டூடெண்ட் என்ன கேட்டிருந்தீங்க அப்படின்னா, ஆகஸ்ட் ஃபைவ் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க, அதனால சேலரி வந்துட்டு அதுக்கப்புறம் தான் வரும், அதுக்கப்புறம் பே பண்ணி ஜாயின் பண்ண பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ குரூப் டூக்கான கிளாஸ் வந்துட்டு இன்னையிலேருந்தே ஸ்டார்ட் ஆயிரும், அதோட ஷெடியூல் போயிடும். நீங்க GROUP FOUR தான் படிக்கிறீங்க அப்படின்னா நம்ம பேட்ச் வந்து next year September twenty eight வரைக்கும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அது ஒன் இயர் பேட்ச். ஸோ நீங்க வந்து GROUP FOUR தான் படிக்க போறீங்க அப்படின்னா ஆகஸ்ட் ஃபைவ் வரைக்கும் லாஸ்ட் டேட். ஓகேங்களா? ஸோ ஆகஸ்ட் ஃபைவ் வரைக்குமே நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம் குரூப் ஃபோராக இருந்தா. பட் குரூப் டூ கிளாஸஸ் போய்கிட்டே தான் இருக்கும். பட் நீங்க எப்போ ஜாயின் பண்ணாலும் குரூப் குரூப்ல மெட்டீரியல்ஸ் அவைலபிளாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம இப்போ ஓப்பன் பண்ணிருக்கோம் இல்லையா ஒன் இயர் பேட்ச், அதுல வந்து தமிழ் அவுட் சோர்ஸ்ல எது எதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ண போறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்றேன். இல்ல பேட்ச்ல இல்ல நீங்க ஓனா படிக்கிறீங்க யூடியூப் ஸ்டூடெண்ட்னாலுமே நீங்க இந்த மெட்டீரியல்லாம் ரெஃபரன்ஸ்க்கு எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? பேட்ச் ஸ்டூடெண்டா இருக்கீங்கன்னா இதுல இருந்தெல்லாம் தான் உங்களுக்கு நான் வந்துட்டு எக்ஸ்ட்ரா கிளாஸ் நான் சொல்லியிருப்பேன். நான் உங்களுக்கு நேத்தே குரூப்ல ஆடியோ மெசேஜ் போட்டிருந்திருப்பேன். இந்த மாதிரி மெட்டீரியல் சென்ட் பண்ணிட்டு இது இருக்கும், அது போக இலக்கணம் கிளாஸ் இருக்கும், ஸோ புக் மெட்டீரியல் இருக்கும், அதுக்கான கிளாஸ் இருக்கும், தனியா இலக்கணம் கன்சல்டேட்டடா இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது வந்துட்டு old book plus new book plus சிறப்பு தமிழ் இதெல்லாமே சேர்ந்து தான் வந்துட்டு கிளாஸ். ஓகேங்களா? இலக்கண கிளாஸ் இருக்கும். அது போக அவுட் சோர்ஸ்னே நம்ம ஒரு பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ண போறோம். அந்த பிளேலிஸ்ட்ல கிளாஸ் வீடியோவும் மெட்டீரியல்ஸும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கும். அந்த மெட்டீரியல் எது எதுல இருந்தெல்லாம் நம்ம எடுப்போம், எது எதுல இருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க, ஸோ அது எது எங்கிருந்தெல்லாம் எடுப்போம் அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்துட்டு நீங்க டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் பேப்பர் ஒரு டைம் அனலைஸ் பண்ணுங்க. இல்ல இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா கொஸ்டின் பேப்பர் கையில எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து மரபு தொடர் வந்து நிறைய கேட்டிருந்தாங்க. அந்த மரபு தொடர்னா பழமொழிகள் அந்த மாதிரி. ஓகேங்களா? ஸோ அந்த பழமொழியெல்லாம் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு எதுவுமே புரியுற மாதிரியே இல்லை. நம்மளும் வந்துட்டு அந்த பழமொழிகள்னு சொல்லிட்டு ஒரு லெசனே படிச்சிருக்கோம். அப்படி இருந்தாலுமே நம்மளுக்கு இந்த மரபு தொடர்லாம் வந்து புரியுற மாதிரியே இல்லை. எங்க எங்க இருந்தோ கேட்டிருக்காங்க, எங்கிருந்து கேட்டிருக்காங்கன்னே தெரியல. ஓகேங்களா? ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா மரபு தொடர் அகரவரிசை அப்படின்னு ஒரு புக் இருக்கு. ஓகேங்களா? ஸோ இது என்ன அப்படின்னா ஒரே நிமிஷம். ஸோ இங்க பாருங்க, மரபு தொடர் அகரவரிசைன்னு ஒரு புக் இருக்கு. ஸோ இது பாத்தீங்கன்னா ஆஹ் லைனா அகரவரிசைப்படி, ஓகேங்களா? ஸோ அகரவரிசைப்படி வந்து நம்மளுக்கு எப்படி கொடுத்துருப்பாங்க அப்படின்னா, இங்க பாருங்க, அகரவரிசைப்படி லைனா வந்துட்டு உங்களுக்கு ஆஹ் திருக்குறள் கொடுத்து, சாரி மரபு மரபு தொடர்கள் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அகட விகடம் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே இது நம்மளுக்கு ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர்ல கேட்டிருந்தாங்க. இந்த கொஸ்டின் பேப்பர்ல அகட விகடம் கேட்டிருந்தாங்க. அகட விகடம்னா என்ன அப்படின்னு மேட்ச்ல கேட்டிருந்தாங்க பாத்தீங்களா? ஸோ இதெல்லாம் வந்துட்டு இதை லைனா இது ஆல இருந்து கா நா வரைக்கும், ஓகேங்களா? நா வரிசையில நா வரைக்கும் லைனா கொடுத்துருப்பாங்க. அ இ உ ஏல இருந்து அக்கு வரைக்கும், அதுக்கப்புறம் காங்கா சானா கிக்கி குக்கு அந்த மாதிரி லைனா ஒரு ஒரு வார்த்தைகளுக்கும் மீனிங் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இப்ப பாருங்க, அகட விகடம் அப்படின்னா தந்திரம்னு ஒரு மீனிங் இருக்கு, தட்டு மாற்று அப்படின்னு ஒரு மீனிங் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ அடுத்தது அடங்கா பிடாரி அப்படின்னா, சோ இதெல்லாம் எக்ஸாம்பிள் சொல்லுவோம்ல, திரு என்ன சொல்றது, இது வந்து என்ன சொல்றதுன்னா பழமொழி மாதிரி, இல்லைன்னா இங்கிலீஷ்ல வந்து இடியம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சோ டைரக்டா சொல்லாம நீ தந்திரமா செயல்படுறேன்னு சொல்லாம அகட விகடமா செயல்படுற அப்படின்னு சொல்றது. ஓகேங்களா? அந்த மாதிரியான மரபு வார்த்தைகள் இதெல்லாம். ஓகேங்களா? சோ இதுல வந்துட்டு இம்பார்ட்டன்ட், இது எல்லாமே நம்ம படிக்க முடியாது. இந்த மாதிரி பாருங்க, ஆல இருந்து ஸ்டார்ட் ஆகி இ ஓ ஏன்னு சொல்லிட்டு ஆர்டர் படி உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுல இம்பார்ட்டன்டானது எல்லாமே, ஓகேங்களா, ஓரளவுக்கு இம்பார்ட்டண்டா இருக்கிறது புக்ல ஓரளவுக்கு ஆஹ் புக்ல கவர் ஆனது போக எக்ஸ்ட்ரா என்னெல்லாம் இருக்கு. இல்லைன்னா இங்க பாருங்க, ஈரோட்டு இதுவும் கேட்டிருந்தாங்க. இங்க பாருங்க, ஒரே நிமிஷம். ஈரோட்டு, ஈரோட்டுனா என்னது? உறுதியின்மை. ஸோ இதுவும் நம்மளுக்கு கொஸ்டின்ல கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஆல்ரெடி கேட்டது பிளஸ் நம்மளுக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச தெரியும் சில மீனிங்லாம் நம்மளுக்கு தெரியும். இங்க பாருங்க, ஆஹ் உச்சி கொட்டுதல் அப்படின்னா என்ன அர்த்தம்? சலிச்சுக்கிட்டு பேசுறது, வெறுக்கு வெறுப்பா சொல்றது, இதெல்லாம் நமக்கு தெரியும். இது இது போக தெரியாது இந்த ஈரோட்டு இதெல்லாம் வந்து தெரியாத வார்த்தைகள். ஓகேங்களா? ஈரோட்டு அப்படின்னா நம்மளுக்கு தெரியாது. நார்மலா சில நம்ம நார்மல் லைஃப் ஸ்டைல் யூஸ் பண்ற வார்த்தைகள் இருக்கு, பண்ணாத வார்த்தைகள் இருக்கு. ஓகேங்களா? சோ அதுல எது எதெல்லாம் நமக்கு தெரியாதோ அதை மட்டும், சோ இதுல நிறைய பேஜ் இருக்கு. ஓகேங்களா? சோ அதுல நமக்கு எது எதெல்லாம் தெரியாதோ அதை மட்டும் கன்சல்டேட் பண்ணி எல்லா வாரமும் கொஞ்சம் கொஞ்சம் நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். ஓகேங்களா? சோ இதெல்லாமே வந்துட்டு ரொம்ப முக்கியம். சோ இதுதான் வந்துட்டு நம்ம மரபு தமிழ் சாரி மரபு தொடர்ல நம்ம படிக்க போறோம். ஓகேங்களா? இது வந்து பேட்சை பொறுத்த வரைக்கும் நான் வீக்லி வீக்லி கொடுத்துருவேன். ஓகேங்களா? ஸோ வீக்லி வீக்லி கொஞ்சம் கொஞ்சம் வார்த்தைகள் கொடுப்பேன், அதுவும் டெஸ்ட்ல கண்டிப்பா கேட்பேன். அதுக்கான கிளாஸ் வீடியோஸும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் மரபு தொடர். ஸோ அதே மாதிரி ஆஹ் பழமொழிகள். ஓகேங்களா? பழமொழிகள் அப்படின்னு ஒண்ணு கேட்பாங்க, அதை நான் இதுல ஆட் பண்ணல.
ஓகே, நான் இது இதை நன்னூல் விட்டுருங்க. பழமொழி. ஸோ நிறைய பழமொழி வந்துட்டு நம்ம பழமொழின்னு நம்மளுக்கு ஒரு லெசனே இருக்குது. ஓகேங்களா? ஆனா அப்படி இருந்தாலும் நிறைய பழமொழி வந்துட்டு நம்மளுக்கு கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த பழமொழிகள்லாம் எங்கிருந்து கேட்பாங்க அப்படின்னா வந்துட்டு பழமொழி நானூறு. ஓகேங்களா? ஸோ பழமொழி நானூறு நம்ம புக்கு பார்த்து படிச்சிருக்கோம் இல்லையா? அதுல இருந்து நிறைய படிச்சிருக்கோம். ஓகேங்களா? ஆஹ் ஒன்றாக ஒன்றாக ஒன்றில் அப்படிங்கிற பழமொழியெல்லாம் நம்ம படிச்சிருந்திருப்போம். ஓகேங்களா? ஸோ அந்த பழமொழி நானூறுல எல்லா பழமொழியுமே இருக்கு. ஸோ நமக்கு தெரியாத பழமொழி கேட்டா அங்கதான் போய் கேட்கணும். ஸோ புக்கு பழமொழி பிளஸ் பழமொழி நானூறு, இதுல நானூறு பழமொழிகள் இருக்கும். இதுலயும் எப்படி ஒரு இரநூறு இரநூத்தம்பது பழமொழி வந்துட்டு நம்ம டெய்லி லைஃப்ல யூஸ் பண்றதா தான் இருக்கும். ஓகேங்களா? அது போக எக்ஸ்ட்ரா இருக்கிற ஒரு நூறு நூத்தம்பது பழமொழியை நம்ம வீக்லி வீக்லி பிரிச்சு வாரத்துக்கு ஒரு இருபது முப்பது அப்படின்னு பிரிச்சு பிரிச்சு கொடுத்துருவோம். அதுக்கான கிளாஸ் வீடியோ உங்களுக்கு இருக்கும். ஸோ பழமொழியிலிருந்து அவுட் சோர்ஸ் போயிருக்கு, அதுக்கான கிளாஸ் வீடியோ இருக்கும். அதுக்கப்புறம் நன்னூல். இந்த நன்னூல்ல வந்துட்டு நன்னூலை பத்தி நன்னூல்ல ஆஹ் பத்தி கேட்காம ஓரெழுத்து ஒரு மொழியை பத்தி கேட்காம, ஸோ இந்த நன்னூல் வந்துட்டு ஓரெழுத்து ஒரு மொழிக்கு மெயினா தேவைப்படுது. ஸோ நான் பின்னாடி வரப்ப சொல்றேன். ஸோ ஓரெழுத்து ஒரு மொழியை பத்தி கேட்காம அதுக்கு முன்னாடி அது எப்படி எடிஷன் இருந்துச்சு, அது அது எவ்வளோ ஓரெழுத்து ஒரு மொழியா இருந்துச்சு, இப்போ ஃபைனலா எவ்வளோ இருக்கு அப்படின்லாம் கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு இந்த நன்னூல் நம்மளுக்கு யூஸ் ஆகும். ஆறுமுக நாவலர் எழுதுனது. ஸோ நம்ம புக்ல கூட படிச்சிருந்திருப்போம், அதுக்கு இந்த நன்னூல் யூஸ் ஆகும். அண்ட் அதே மாதிரி இலக்கணம். ஸோ இலக்கணத்துல நிறைய காம்ப்ளிகேட்டடான எக்ஸாம்பிள்ஸ்லாம் நம்மளுக்கு கேட்டிருந்தாங்க. அதெல்லாம் புக்ல இல்லாத எல்லாமே இது நன்னூல் கண்டிகை உரை இதுலதான் இருக்கு. ஓகேங்களா? ஸோ இதுல இருந்தும் உங்களுக்கு நிறைய மெட்டீரியல்ஸ் நான் கொடுப்பேன். அடுத்தது கலைச்சொல். ஸோ கலைச்சொல்லும் அதே தான், புக்குக்கு பின்னாடி அத்தனை கலைச்சொல் இருக்கு. ஆனா அவுட் ஆஃப் புக் நிறைய கலைச்சொல் போயிருந்துச்சு. ஸோ அதெல்லாம் எங்கிருந்து கேட்டிருக்காங்க அப்படின்னா வந்துட்டு நம்ம தமிழ் வளர்ச்சித்துறை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தமிழ் வளர்ச்சித்துறை, தமிழ்நாடோட தமிழ் வளர்ச்சித்துறையில கலைச்சொல் வேட்டை அப்படின்னு கொடுக்குறாங்க. ஓகேங்களா? அதுலயும் அதே மாதிரிதான் ஏ டு ஜெட் எல்லா வார்த்தையும் கொடுத்துருவாங்க. இப்ப நம்ம படிக்கிறது எல்லாமே எப்படின்னா அவுட் சோர்ஸ்னா அவுட் சோர்ஸ் நான் சொல்லியிருப்பேன். கரண்ட் அஃபேர்ஸ்லாம் வந்து நீங்க படிக்கிறீங்கன்னா இப்போ இந்த கரண்ட் அஃபேர்ஸ் கம்பல்சரி உங்களால எக்ஸாம்ல வரும்னு தெரியுமா அப்படின்னா நீங்க படிக்கலாம். கம்பல்சரி வராதுங்க, வர வருமா வராதுன்னு உங்களாலே சொல்ல முடியாதுன்னா படிக்காதீங்கன்னு சொல்லுவேன். பட் இதெல்லாம் அவுட் சோர்ஸ் போனாலுமே இது கம்பல்சரி வரும்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஏ டு ஜெட் கொடுத்துட்டாங்க. ஸோ இதை தாண்டி வேற எதுவுமே இல்லை. ஓகேங்களா? ஏ டு ஜெட் எல்லா வார்த்தைக்குமான தமிழ் சொல் நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதை தாண்டி எதுவுமே இல்லை. ஸோ நான் வந்து ரேண்டமா எடுத்து கொடுக்கறது இல்லை. இப்ப பழமொழி நானூறுனா மொத்த பழமொழியே தமிழ்ல நானூறு தான் இருக்கு. நானூறுமே படிச்சிட்டோம். அப்ப எங்க அவுட் ஆஃப் புக் போக வாய்ப்பு இருக்கு? அதே மாதிரிதான் மரபு தொடர். மரபு தொடர் ஆ டு அக்கு காவரிசையில இருந்து நாவரிசை கம்ப்ளீட்டா படிச்சிடுறோம். அப்ப எப்படி நம்மளுக்கு அது அதனாலதான் அகர வரிசைன்னு சொல்றேன். ஓகேங்களா? ஸோ அந்த மரபு தொடர் எல்லா வார்த்தைகளையும் அகர வரிசைப்படி படிச்சிடுறோம். அப்ப எப்படி நம்மளுக்கு அவுட் ஆஃப் புக் போகும்? ஓகேங்களா? ஸோ அதனால இதை தாண்டி கேட்க வாய்ப்பு இல்லை. ஸோ இதுதான் கலைச்சொல்லை பொறுத்த வரைக்கும் ஏ டு ஜெட் அவங்களே கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல வந்துட்டு நம்பர் கொடுத்துருப்பாங்க. கலைச்சொல் வேட்டை முப்பது நாற்பது முப்பத்தொன்னு அப்படின்னு லைனா டெய்லி கொடுக்குறாங்க. ஸோ அதுல இருந்து நம்மளுக்கு கலைச்சொல் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இங்க பாருங்க, இந்த அப்சஸ் இது கேட்டிருந்தாங்க. நான் கூட நீட்டு கொஸ்டின்லாம் நம்மளுக்கு கேட்டிருக்காங்க அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா? ஸோ இது எங்கிருந்து கேட்டிருக்காங்கன்னு பாருங்க. முப்பதாவது கலைச்சொல் வேட்டை, தமிழ் வளர்ச்சித்துறையில முப்பதாவது கலை கலைச்சொல் வேட்டையில சீல் கட்டி அப்படிங்கிறது தான் அதோட மீனிங். ஸோ இது கேட்டிருந்தாங்களா? ஸோ இதெல்லாம் வந்துட்டு எதுல இருந்து கேட்குறாங்கன்னா இதுதான் அப்சஸ், இந்த கணக்கறிவின்மைன்னு நினைக்கிறேன். இதுல இதுல கரெக்டா தெரியல, இதுவும் கேட்டிருந்தாங்க. அபுலியான்னு கேட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். சாரி, அப் அக்காலிலா இல்ல, கணக்கறிவின்மை இல்ல, அபுலியா கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரியான நோய்களை பத்தி மட்டும் செலக்ட் பண்ணி கேட்டிருந்தாங்க. ஸோ இதெல்லாமே என்னது கலைச்சொல் இதுல இருந்தா கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ எதுல இருந்து கேட்டிருக்காங்கன்னு தெரியறப்ப அதை படிச்சிடலாம். இந்த கலைச்சொல் சொன்ன மாதிரி ஏ டு ஜெட் லைனா இருக்குது இது. ஓகேங்களா? ஸோ இது வந்துட்டு இந்த சாம்பிளுக்கு எது புக்ல இருந்து கேட்டிருக்காங்களோ அதை மட்டும் காட்டியிருக்கேன். ஸோ இதுல வந்துட்டு ஏல இருந்து ஜெட் வரைக்கும் எல்லா வார்த்தைக்குமான தமிழ் பொருள் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இதுல டெய்லி ஒரு கலைச்சொல் வேட்டை பத்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ வீக்லி ஒரு கலைச்சொல் வேட்டைன்னு படிச்சாலுமே வீக்லி ஒரு பத்து படிச்சோம்னா கூட நம்ம எக்ஸாம்குள்ள அழகா முடிச்சிடலாம். ஓகேங்களா? இதுவும் டெஸ்ட்ல கேட்பேன். ஸோ இந்த கலைச்சொலுக்குன்னு தனி லைவ், மரபு மரபு தொடர் இருக்கு இல்லையா, அந்த இடியம்ஸ், இதுக்குன்னு தனி லைவ், அதே மாதிரி பழமொழி நானூறு தனி லைவ், இந்த மாதிரி தான் போகும். அண்ட் அதே மாதிரி எல்லா வாரமுமே இப்போ நீங்க இந்த வாரம் பழமொழி நானூறு நானூறு பழமொழி படிங்க, இந்த வாரம் வந்துட்டு கலைச்சொல் எல்லா கலைச்சொல்லையும் மனப்பாடம் பண்ணணும் அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன். எல்லா வீக்குமே கொஞ்சம் கொஞ்சம் தான் கொடுப்பேன். ஓகேங்களா? இந்த வாரம் ஒரு ப சாரி மரபு தொடர்ல வந்துட்டு ஒரு முப்பது மரபு தொடர் படிங்கன்னு சொல்றேன்னா அடுத்த வாரம் வந்துட்டு ஒரு பத்து இருபது மரபு தொடர் கலைச்சொல் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா தான் போகும். ஓகேங்களா? ஸோ ஒரே முட்டா நம்ம எல்லாத்தையுமே படிக்க மாட்டோம். அதுக்கான கிளாஸ் வீடியோ உங்களுக்கு இருக்கும். ஸோ ஒன்ஸ் உங்களால உட்காந்து அப்படி படிக்க முடியல அப்படின்னா ஷார்ட்கட்டும் நிறைய உங்களுக்கு கொடுக்குறேன். ஏன்னா இதெல்லாம் லிட்ரி மனப்பாடம் தான் பண்ணி ஆகணும், வேற வழியே இல்லை. ஓகேங்களா? அப்படிங்கிறப்ப ஷார்ட்கட் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஏதாவது கான்செப்டா இருந்தா சொல்லி புரிய வைக்கலாம், ஈஸின்னு சொல்லலாம். ஸோ இதெல்லாம் மனப்பாடம் பண்ணணும், அதனால உங்களுக்கு ஷார்ட்கட்டா ஏதாவது நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஓகேங்களா? ஓகே, அடுத்து ஸோ இது கலைச்சொல் வேட்டையில இருந்தா கேட்குறாங்க. ஸோ இது நம்ம இதுக்கான மெட்டீரியலும் உங்களுக்கு பிடிஎஃபா குரூப்ல கொடுத்துருவேன், கிளாஸும் வந்துடும். ஓகேங்களா? அடுத்தது மயங்கொலிகள். ஸோ மயங்கொலி அப்படின்னா இந்த லகர லகர வேறுபாடு, நகர நகர வேறுபாடு. இது வந்து பேசிக் வந்து சிக்ஸ்த்ல கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? சிக்ஸ்த்ல இதுக்கான பேசிக் கொடுத்துருப்பாங்க. இருந்தாலும் அவுட் ஆஃப் புக் போய் தான் கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ அது வந்து எங்க படிக்கணும்னா இந்த செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி. ஓகேங்களா? இந்த புக் இருக்கு. ஸோ இந்த புக் புக்ல இருக்கிற மெட்டீரியல் தான் உங்களுக்கு கொடுப்பேன். ஓகேங்களா? அதுல கொடுத்துருப்பாங்க லால வர இதுக்கு என்ன மீனிங், இதுக்கு என்ன மீனிங், இந்த மாதிரியான வித்தியாசமான வார்த்தைகளை கேட்டிருந்தாங்களே. ஸோ இதெல்லாம் வந்துட்டு இதுக்கான மீனிங் என்ன அப்படின்னு சொல்லிட்டு மயங்கொலி வேறுபாடுகளுக்கான பொருள்லாம் இதுல இருக்கும். ஸோ இந்த மெட்டீரியலும் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம படிப்போம். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் தான் நம்ம அவுட் ஆஃப் புக்குக்கு போடுற எஃபர்ட். ஸோ சும்மா அவுட் ஆஃப் புக் கேட்டாங்க அப்படிங்கறக்காக எல்லா எல்லாத்தையும் எல்லா தமிழையும் கரைச்சி குடிக்கணும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. எங்க கேட்டிருக்காங்க அது கம்ப்ளீட்டா படிக்கணும்னா எப்படி படிக்கலாம், எப்படி புரிஞ்சு படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாவது கான்செப்டா, ஓகேங்களா, கொஞ்சம் லாஜிக்கா கனெக்ட் பண்ணி படிக்கணும், ஓகேங்களா. அவுட் ஆஃப் புக்னா எல்லாத்தையும் எல்லாத்தையும் போக தேவையில்லை. அதுல ஸ்பெசிஃபிக்கா எங்க கேட்டிருக்காங்க உனக்கு வந்து ஒரு நாள் அனலைஸ் பண்ணோம்னாலே நம்மளுக்கு சார்ட் அவுட் ஆயிரும். இப்போ நான் ஒரு ஆறா பிரிச்சுட்டேன் அவுட் ஆஃப் புக்கை, இப்போ ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு இருக்கும், ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரி கிளாரிஃபை பண்ணி இந்தந்த சப்ஜெக்ட்டுக்கு இது அவுட் ஆஃப் புக் நான் போவேன், இதுல இருந்தா கேட்டிருக்காங்க எக்ஸாம்ல, ஸோ அப்போ இது இதுக்கெல்லாம் நான் அவுட் ஆஃப் புக் படிக்கணும் அப்படிங்கிறது நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம், ஓகேங்களா. அடுத்தது நன்னூல். ஸோ சொல்லியிருந்தேன் ஓரெழுத்து ஒரு மொழி நன்னூல் தியரி வைஸ் நிறைய கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ ஓரெழுத்து ஒரு மொழியில என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு பேசிக் பார்த்துட்டு நன்னூல் புக்ல வந்து ஓரெழுத்து ஒரு மொழி கான்செப்ட்ல நிறைய தியரி கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு நன்னூலை தியரி ப தியரி படி அது எப்படி இன்ட்ரடியூஸ் ஆச்சு அந்த மாதிரியான ஃபேக்ட் எல்லாம் கேட்குறாங்க. ஸோ அதுக்கான சில ஃபேக்ட்டும் நான் உங்களுக்கு பேட்ச்ல கொடுத்துருவேன், ஓகேங்களா. அடுத்தது நைன்டீன் ஃபிஃப்டி த்ரீ டென்த் புக்ல இருந்து நிறைய கொஸ்டின் கேட்டிருக்காங்க. பட் இலக்கணம் தான். ஸோ நம்ம பெருசா அதை வந்துட்டு இது பண்ண தேவையில்லை, நம்ம இங்கிருந்து படிச்சோம்னாலே அது புரியும். ஸோ அதுல என்னெல்லாம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் உங்களுக்கு மென்ஷன் பண்ணி அந்தந்த யூனிட் வரப்போ அந்தந்த கிளாஸ் வரப்போ இதுல எது அவுட் ஆஃப் புக் போயிருக்கோ அதையும் மென்ஷன் பண்ணி நான் உங்களுக்கு கிளாஸ் எடுத்துருவேன், ஓகேங்களா. ஸோ அதனால நீங்க அதை பத்தி ஒரி பண்ண தேவையில்லை. ஸோ இப்போ இது எல்லாத்துக்குமே வந்துட்டு உங்களுக்கு மெட்டீரியலும் அவைலபிளா தான் இருக்கும், கிளாஸும் அவைலபிளா தான் இருக்கும். ஸோ யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் புக்கு மென்ஷன் பண்ணிட்டேன், நீங்க அந்த புக்கை வாங்கிக்கோங்க, ஓகேங்களா. ஸோ அதுக்காக தான் புக்கு ஃப்ரண்ட் பேஜே கொடுத்துட்டேன். ஸோ அந்த புக்கை வாங்கிட்டு படிங்க. என்னெல்லாம் படிக்கணுங்கிறத நான் சொல்லிட்டேன். டெய்லி பத்து இருபது ஒரு முப்பது அப்படின்னு சொல்லிட்டு கலைச்சொல்லோ மரபு தொடரோ எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா இப்ப இருந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. நானும் கிளாஸ் வீடியோஸ்லாம் உங்களுக்கு போடுறேன், ஓகேங்களா. ஸோ இப்படிதான் இருக்கும். ஸோ பேட்ச்ல ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க ஸ்டூடெண்ட் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷன்ல பேட்ச் டீடைல் கொடுக்குறேன். அதே மாதிரி வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். ஏதாவது டவுட்னா கேட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா. அதே மாதிரி குரூப் ஃபோருக்காக ஜாயின் பண்றீங்கன்னா ஆகஸ்ட் ஃபைவ் வரைக்கும் லாஸ்ட் டேட் இருக்கு, ஓகேங்களா. ஸோ அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். அண்ட் then பாய்.